வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். moondru mudichu சீரியலில் அர்ஜுனா வர நியாஸ் அவர்கள், இதே போல் singapenne சீரியலில் anbu வர அமல்ஜித் அவர்கள், anandhi வர மனிஷா அவங்களும் இப்போது ஆஃப் ஸ்க்ரீனில் எடுத்துக்கிட்ட இந்த ஃபோட்டோ தான் மிகப்பெரிய வைரலாக சீரியல் ரசிகர்களிடையே இருக்குது. ஏன்னா இந்த 3 பேர் தான் இப்போது டாப் லெவல் சீரியல் ரசிகர்களிடையே இருக்கிற ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கிறாங்க. பலரும் இது என்ன மகா சங்கமம்னு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இது மகா சங்கமம் இல்லை. இது சமீபத்தில் சன் குடும்ப நட்சத்திர விழா நடந்தது. அந்த விழாவில் தான் இவங்க 3 பேரும் மீட் பண்ணி எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ தான் இது. இதே போல் நியாஸ் அவர்கள் இப்போது சமீபத்தில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு கட் அப்படின்னு சொல்லி அவர் ஃபிட்னஸ் ஆகிறத தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. இந்த சீரியலுக்காக இப்போது அவர் ஃபிட்டாகி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டுருக்காரு. அந்த புகைப்படங்களையும் ஷேர் பண்ணிகிட்ருக்காரு. அமல்ஜித் அவர்களுமே இப்போது ரொம்பவும் ஸ்டைலிஷான சில ஃபோட்டோஸை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி casual but make it fashion சொல்லி பதிவிட்டிருக்காரு. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இதே போல் மனிஷா அவங்களுமே சில க்யூட் பிக்சர்ஸை இப்போது தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. பல சீரியல் செலிப்ரிட்டிகளுமே இப்போது இதை பார்த்து லைக்கும் பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.